அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம், விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 6ஆம் தேதி, அதாவது 22/8/2025 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி எப்பவும் போலதாங்க, உங்களுக்காக உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் தீர நாங்க தெய்வங்கள் கிட்ட அனுதினமும் செய்யக்கூடிய பூஜையில வேண்டிக்கணும்னு நினைச்சா உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம், இதோட உங்களுடைய குலதெய்வம், எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு எந்த மாதிரியான வேண்டுதலுக்கு நாங்க துணை நிற்கணும் எல்லாத்தையும் தெளிவா பதிவிடுங்க. கண்டிப்பா நாங்க அனுதினமும் செய்யக்கூடிய பூஜையில உங்களுக்காக நாங்க வேண்டிக்கிறோம். உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து பூஜைகள் நடக்கும். நல்லதே நடக்கட்டுங்க. சரிங்க, இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாமா? வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே கட்டாயம் நம்ம ஏதாவது ஒரு கோயில்ல வந்து நம்ம காலடி பட்டுரும். வாரம் முழுக்க சாமி கும்பிடலாம் கூட பரவாயில்ல, அந்த நாள்ல மங்களகரமா குளிச்சு முடிச்சு ஏதாவது ஒரு கோயில்ல போயிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு போவோம். அப்படி போக முடியாத பட்சத்துல தெருவில் எங்கேயாச்சும் பிள்ளையார் சாமியை பார்த்தா கூட சரி கும்பிட்டுட்டு போவோம் இல்லையா? ஆனா ஆக மொத்தம் இந்த வெள்ளிக்கிழமையில மங்களகரமான நாள்ல கட்டாயம் நம்ம தெய்வத்தை நினைக்காத இருக்க மாட்டோம். ஸோ அந்த வகையில இந்த நாள்ல அதுவும் அமாவாசை. ஸோ அமாவாசை அப்படின்னாவே எல்லா கோயில்களுமே சிறப்பு பூஜை நடக்கும். அந்த பூஜையில கலந்துக்கிறதுல வந்து உங்களுக்கு புண்ணியங்க. அதெல்லாம் போக முடியாதமா, கூட்டமா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஒரு எட்டு உள்ள போக முடிஞ்சா போயிட்டு வாங்க, இல்லையா வெளியில நின்றுட்டே கும்பிட்டுட்டு வாங்க. தெய்வங்கள் வந்து உங்களுக்கு வந்து எனக்கு நீ அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, என்னை இப்படி கும்பிடு அப்படி கும்பிடு எதையும் கேட்கல. நானுமே அதை தான் சொல்லுவேன். உங்களால போக முடிஞ்சா கோயிலுக்கு போங்க, இல்லையா வீட்லயே கும்பிடுங்க. ஆனா வீட்டுல கூட என்னால வந்து பூஜை பண்ண முடியல, வீட்டுல நான் வந்து எதுவும் பண்ணல செய்யல, எதுவும் பண்ண வேணாம். முடிஞ்சா செய்யறதும் முடியாம நீ இருக்கக்கூடிய இடத்துல கடவுளை நினைங்க போதும். உங்களுடைய உள்ளத்தை தாண்டி ஓகேங்களா ஒரு தெய்வம் வந்துட்டு நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. உங்க மனசும் ஒரு தெய்வம் தாங்க. நீங்க நினைக்கக்கூடிய தெய்வங்களுமே அங்கதான் குடிக்கொள்ளுவாங்க. ஸோ அந்த வகையில இந்த நாள்ல அம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. குறிப்பா இந்த நாள்ல சிவபெருமான வழிபாடு செய்யறது சிறப்போ சிறப்பு. இப்ப எல்லாரும் கேட்பீங்க என்கிட்ட, என்னன்னா பௌர்ணமி நாள்ல தான் வந்து கிரிவலம் போவாங்க, சிவனை வழிபாடு செய்வாங்க. அமாவாசை நாள்ல ஏன் நான் அவரை வழிபாடு செய்யணும்? சூரிய பகவான், சந்திர பகவான், பூமி, இந்த மூன்று கிரகங்களுக்கும் சம்மந்தப்பட்டதான் அந்த அமாவாசை. ஓகேங்களா? உலகத்தையே ஆளும் சக்தி, அழிக்கவும் தெரியும் ஆக்கவும் தெரியும். அப்ப மத்த தெய்வங்கள் என்னமா பண்ணுது? நீங்க கேட்கறத கொடுப்பாங்க, உங்களை பாதுகாத்து நிப்பாங்க, உங்களுக்கு துணை வருவாங்க. ஓகேங்களா? அதே போல பெருமாள் என்ன செய்வாரு? காக்கும் கடவுள். ஓகேங்களா? பிரம்மன் என்ன செய்யறாரு? நம்மளை படைச்சிருக்கார். ஸோ இந்த மும்மூர்த்திகளுடைய செயல்பாடுகள்ல இன்னைக்கு சிவபெருமான வழிபாடு செய்ய உங்களுக்கு பாதுகாப்பும் உண்டு. பகை ஏதாவது இருந்தாலுமே மறைஞ்சு போகும். என்ன சொல்றேன்னு புரியலைங்களா? அதாவது உங்களுக்கு ஏதாவது தீங்கு இருக்கு, உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னா அந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி போகுங்கிறத நான் சொல்றேன். இந்த நாள்ல உங்களால உபவாசம் இருக்க முடிஞ்சா உபவாசம் இருந்து கட்டாயம் உங்களுடைய முன்னோர்களை நீங்க வழிபாடு செய்தே ஆகணும். நீங்க வீட்டுல வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்களுடைய குடும்பத்துடைய வழக்கு எந்த மாதிரியோ அதே மாதிரி போயிட்டு நீங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தாலும் சரி, ஆனா கட்டாயம் உங்களுடைய மூதாதையர்களை இன்னைக்கு நீங்க வணங்கி ஆகணும். இதன் காரணமா மட்டும்தான் குடும்பம் தழைக்கும், குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். என்னதான் வந்து நீங்க எந்த தெய்வங்களுக்கு பூஜைகளை பண்ணாலும், புனஸ்காரங்களை பண்ணாலும், பரிகாரங்களை பண்ணாலும், கோயிலு கோயிலா சுத்தினாலையும் குலதெய்வத்துடைய அருள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போலதான் நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப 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 முக்கியம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, திடீர் திடீர்னு வந்து வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா கெட்டது நடக்கிறது, திடீர் மரணம் நடக்கிறது, எது பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு தீங்கு நடந்துகிட்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய மூதருடைய சாபம் கூட இருக்கலாம். நமக்கு தெரிஞ்சு தெரியாம எத்தனையோ விஷயங்கள் வந்துட்டு நம்ம சூழ்ச்சிகளா நிற்குங்க. ஓகேங்களா? கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறோம் பகையாளின்னு தெரிஞ்சா பரவாயில்ல, அவன் வந்து நண்பர் வேஷத்துல இருந்தா என்ன பண்ண முடியும்? அது போலதாங்க நமக்கு வந்து என்ன பாவ கணக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாது, நமக்கு எந்த மாதிரியான தோஷங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதாவது உங்களுடைய ஜாதக கட்டத்துல இருக்க விஷயத்த நாங்க கணிச்சு சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுடைய மூதாதையர்கள் ஏதாவது பாவம் பண்ணியிருக்காங்களா, இல்ல நீங்க ஏதாவது முன்ஜென்மத்துல பாவம் பண்ணிருக்கீங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ உங்க சந்ததி நல்லா இருக்கணும், குடும்பம் செல்வ செழிப்போட எல்லா விதங்களிலுமே வளர்ச்சி அடையணும்னு நினைச்சா ஒவ்வொரு அமாவாசையிலுமே உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க. இது வந்து உங்களுக்கு புண்ணியம் புண்ணியம் புண்ணியம். உங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லி வளங்க. சரிங்களா? இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த நாள்ல இஷ்ட தெய்வம் எதுவாக இருக்கட்டும் வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் மூதாதையர் எப்படி வழிபாடு செய்யணும் அதே போல குலதெய்வத்தையும் வீட்டுல வழிபாடு செய்யுங்க. ஆண்டவனுடைய வழிபாடு மட்டும்தான் இன்னைக்கு சிம்மத்திற்கு பலம். இதை புரிஞ்சுக்கோங்க. சரிம்மா, இன்னைக்கு வந்து இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாளும் பொழுது உங்களுக்கு நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே முடியட்டுங்க. வாழ்த்துக்கள். ஒரு வார்த்தையில சொல்றேன், இந்த அமாவாசை வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள் உங்களுக்கு உயர்வை தரக்கூடிய நாளா தொடங்குது. இன்னும் கொஞ்சம் விரிவா சொன்னா, மனசுல இருந்த இனம் தெரியாத குழப்பங்கள் இன்னைக்கு விலகும். எதிர்பாராத செலவுகளால கஷ்டப்பட்டிருந்த நீங்க அந்த செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வருவீங்க. உறவுக்காரங்களால ஓரளவு அனுகூலம் ஏற்பட்டாலும் அவங்களால கூடவே பிரச்சனையும் வரும். ஸோ அதனால சொந்த பந்தங்கள் கிட்ட பார்த்து உஷாரா இருங்க. அதே போல மாலை நேரத்துல உறவுக்காரருடைய வருகை, நண்பருடைய வருகை வீட்டுல கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். முன்னாடிதான் நீ சொன்ன சொந்த பந்தங்களால பிரச்சனை வரும்னு சொன்ன, இப்ப சந்தோஷம் வரும்னு சொல்ற. எது நினைக்கிறது? அதாவது நமக்கு பிரச்சனை கொடுக்கும்னு நினைக்கக்கூடிய உறவுக்காரங்களால பிரச்சனை வரும், நம்ம நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய உறவுகளால மகிழ்ச்சி வரும். புரிஞ்சுதுங்களா? இதோட அலுவலகத்துல உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்கத்துறையா இருக்கட்டும், ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, காலையில கொஞ்சம் பணிச்சுமை அதிகமா இருக்கும். ஆனா பிற்பகலுக்கு மேல அந்த வேலை சுமைங்கிறது சுகமா மாறும். உற்சாகமா இருப்பீங்க. வியாபாரத்துல விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த விட கூடுதலாவே கிடைக்கும். இதே போல வியாபாரமா தொழிலா, நான் வந்து பெண்ணாச்சு, நான் வந்து ஆணாச்சு, எங்களுக்கு இது வந்து பொருத்தமாகுமா அப்படின்னாக்கா, பொதுவா சொல்றேன், ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, தொழில் செய்றீங்களா இன்னைக்கு நல்ல வளர்ச்சி உண்டு. அதே போல ஈஸியா பேசி முடிக்க வேண்டிய விஷயங்கள் கூட கொஞ்சம் போராடி முடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். காரணம், நீங்க முடிக்கிறதுக்கு ரெடியா இருப்பீங்க. கூட இருக்கிறவங்க இல்ல அந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு கொஞ்சம் இழுபறி பண்ணுவாங்க. ஆனா முயற்சி கைவிட்டுறாதீங்க. இன்னைக்கு நினைச்ச மாதிரி நீங்க வேலையை முடிச்சுக்கலாம். அதே போல பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவிகரமா சில விஷயங்களை செஞ்சு கொடுப்பீங்க. வண்டி வாகனம் அடிக்கடி தொந்தரவு கொடுத்துட்டே இருந்துச்சு, மாத்திரம் மாத்திரம் நினைச்சிட்டு இருந்தீங்களா, இன்னைக்கு தாராளமா மாத்துவீங்க. அதற்கான வாய்ப்பு அமையும். அந்த தொந்தரவுகள் விலகும். வியாபாரத்துல வேலையாட்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. அதுவும் கொஞ்சம் சுமாரா தான் இருப்பாங்க. இன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். எடுத்த கவுத்தனி ஆட்டி வந்துட்டு வாக்குவாதம் பண்ணிடாதீங்க. அதே போல உத்தியோகத்துல புதிய சில புதுமைகளை கத்துப்பீங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி யார்கிட்டயுமே கவனமா இருக்கணும். சொல்லப்போனா நீங்க எதை செஞ்சாலும் சரி, நீ கொஞ்சம் நிறுத்தி நிதானிச்சுதான் செய்யணும். குறிப்பா சுப செலவுகள் அதிகமாகும். பழைய நண்பர்கள் மூலம் பண தேவைகள் பூர்த்தியாகும். தொழில முக்கிய புள்ளிகளுடைய சந்திப்பு கிடைக்கும். அவங்களாம் உங்களுக்கு வாடிக்கையாளர்களாக மாறி இருப்பாங்க. இதோட கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருக்கு அப்படின்னாக்க அந்த இழுபறி நீங்கி நல்ல முடிவு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த வில்லங்கம் தடைகள் எல்லாமே நீங்க போகுது. இதுல அந்த சொத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பங்குமே எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாம உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவங்களுக்கு வீட்டுல விரைவில் மழலை சத்தம் கேட்கும். உத்தியோகத்துல சாதகமான சில விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய நீண்ட கால கோரிக்கைகளை இன்னைக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நற்செய்திகளாக உங்களுக்கு அமையும். அதே நேரம் கொஞ்சம் வேலை சும்மா அதிகமா இருக்கும். அடுத்து ஆரோக்கிய விஷயத்துக்கு வருவோம். சிகிச்சையில இருக்கிறவங்க பரிபூர்ணமா குணமாவீங்க. பல ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அமையும். இப்படி ஆசைகள் எல்லாமே நிறைவேறும்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கிட்ட உங்களுக்கு இருந்த அந்த மனக்கசப்பு நீங்கும். அடுத்த திருமண பந்தத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு விரும்பிய நல்ல வரன் தேடி வரும். இன்னைக்கு புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களாக்கா நீங்க தாராளமா தொடங்கலாம். புதுமண தம்பதிகள் வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. அடுத்த படிக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேற்படிப்புக்காக வெளிநாடு போக திட்டம் போடுவீங்க. அதற்கு உண்டான வேலையை இன்னைக்கு வந்து தாராளமா நீங்க ஆரம்பிக்கலாம். அதே போல உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இடமாற்றம், ப்ரமோஷன் இது சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும்.
உடல் நலத்தை இன்னைக்கு வந்து நீங்க சீரும் சிறப்புமா பார்த்துக்கணும். பயணங்களால லாபம் உண்டு. புதிய வருமானத்துக்கு வழி பிறக்கும். கர்ப்பிணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அடுத்து அரசியல் துறையில இருக்கவங்க எதிர்கட்சிக்காரங்களே பாராட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சிறப்பா ஒரு வேலையெல்லாம் செஞ்சு வைப்பீங்க. அதே போல சிம்மராசி பெற்றோர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் கைகூடி வரும். பணப்புழக்கம் அதிகமாகும். வீடு மனை இதெல்லாமே உங்களுக்கு ரசனைக்கு ஏற்ற மாதிரி அமையும். வருமானம் உயரும். உங்களுடைய பிள்ளைகளை வந்து விளையாட போறப்ப சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்கள கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதே போல குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர்ல இருந்தவங்க வேலை நிமித்தமாவோ இல்ல தொழில் நிமித்தமாவோ திரும்ப சொந்த ஊர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட அலுவலகத்துல உங்களுக்கு வந்து நிறுத்தி வைக்கப்பட்ட சலுகைகள் மீண்டும் கிடைக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெற்றி அடையும். இதோட சோகமான சில விஷயங்களை கூட இன்னைக்கு சுகமா மாத்திக்க போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிடிவாத்தியம், வீண் வாக்குவாத்தியம் தவிர்க்கணும். மற்றபடி திருப்திகரமான நாள் தான். சந்தோஷம் இருக்கும். மனைவி மக்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிங்கிட்ட பெரியவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யக்கூடாது. சொல்லப்போனா மாற்றம் அப்படிங்கிறத இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்க முடியும். தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். சிலருக்கு முதல்ல சொன்னதான் குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு அமையும். கோயில் குளம்னு சொல்லிட்டு திருப்பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது உங்களுக்கு புகழை சேர்க்கும். காரியங்கள்ல வெற்றி உண்டு. சொல்லப்போனா கனிவான நாள்னு சொல்லலாம். அரசுகிட்ட ஆதரவு கிடைக்கும். அனுகூலமான நாள். கல்வியில தேர்ச்சி உண்டு. தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நாள் தான். குறிப்பா குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னா இந்த நாள் சிறப்பை சேர்க்குங்க. ஏன்னா குடும்பத்துல நீங்க ஒரு விஷயத்த வந்து ரொம்ப நாளா திட்டம் போட்டுறீங்க. அது சுப நிகழ்ச்சியுடைய இதா இருக்கலாம், இல்லை ஒரு பொருளை வாங்குறதா இருக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தீர்வு உண்டு. அது என்னங்கிறத வந்து நீங்க தெய்வத்துக்கிட்ட நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகளை தான் நான் சொல்றேன். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா பண விஷயத்துல கொஞ்சம் பார்த்து உஷாரா இருங்க. யாரையும் நம்பிடாதீங்க. அதே போல தொழில் ரகசியங்களை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கோங்க. இதை அடுத்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிடச் சூழல் சாதகம் தாங்க. இருந்தாலும் முக்கியமான ஆவணங்களை ஏதாவது கையாண்டுகிட்டு இருக்கீங்க, இல்ல உங்களுடைய பொறுப்புல உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகளை நீங்க தான் செய்யணும். யாரையும் நம்பி ஒப்படைச்சிடாதீங்க. அதே போல யாராவது உங்களுடைய வேலையை நோட்ட வர்றாங்கன்னு தெரிஞ்சுட்டாக்கா இன்னும் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு எந்த ஒரு குறைவையும் பெருசா சொல்ல முடியாது. உயர்வை தரக்கூடிய நாள் தான். அதே போல குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வெளி உணவுகளை தவிர்க்கணும். உடன்பிறப்புகளால சின்ன சின்ன வேறுபாடுகள் தோன்றி மறையும். ஜாமீன் விஷயங்களை கவனமா இருக்கணும். நினைச்ச வேலையை தங்கு தடை இல்லாம செஞ்சு முடிச்சுப்பீங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி உயர்வுக்கு குறைவில்லை. விவசாய பணிகளும் சிறப்பாக நடக்கும். அரசியல்வாதிகளுக்குமே சிறப்பான நாள் தான். இது தாண்டி உங்களுடைய சிந்தனைக்கு ஒரு தீனி போடணும் அப்படின்னா நீங்க யாரா வேணா இருங்க. வேலைக்கு போங்க, இல்லை வீட்டில் இருங்க, தொழில் பண்ணுங்க, இல்லை சும்மா இருங்க. எந்த துறைகளை நீங்க வேலை பார்த்தாலும் சரி, ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களோ, இல்லை அரசாங்கத்துறையில இருக்கீங்களோ, இல்லை அரசியல்வாதியில இருக்கீங்களோ, வழக்கறிஞரா இருங்க, ஜட்ஜா இருங்க. ஆனா இன்னைக்கு எல்லாருக்குமே உயர்வை தரக்கூடிய நாள் தான். பண விஷயத்துல மட்டும் கராரா இருங்க. ஆனா தனவரவு தாராளமா கிடைக்கும். அதான் முன்னாடி சொன்ன பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு அழகா திட்டமிடுதலோட செஞ்சீங்க அப்படின்னாக்க நிறைவேறிக்கும். அதான் சொல்றேன் இல்லையா, உங்களுடைய ஆசைகளும் நிறைவேறும், உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுமே பூர்த்தியாகும். ஸோ ஒட்டுமொத்தமா அந்த நாள் சிறப்பு தான். இதுல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் நீல நிறம். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல அனுசரிச்சு நடந்துக்கோங்க. எல்லாரையும் கவனமா செயல்படுங்க. திடீர் செலவுகளால நெருக்கடிகளுக்கு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கையிருப்பை பார்த்து செலவு பண்ணுங்க. அதே போல உங்களுக்கு உதவி பண்றேன்னு சொன்னவங்களா இன்னைக்கு ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாரையும் நம்பி இருந்துடாதீங்க. மற்றபடி வெளியூர் பயணங்களை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது. அடுத்த பூரம் நட்சத்திரம். சின்ன சின்ன குழப்பங்கள் மனசுல தோன்றி நீங்கும். வழக்கமான செயல்பாடுகள்ல இன்னைக்கு லாபம் கிடைக்கும். நீங்க நேர்மையா இருந்தாலும் சரி, மத்தவங்களுடைய விமர்சனத்துக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொல்றேன் இல்லையா, இன்னைக்கு நீங்க என்னதான் பண்ணாலும் சரி ஏதாவது குத்தம் குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? யார் உங்களை உயர்த்தி பேசினாலும் சரி, இல்லை தாழ்த்தி பேசினாலும் சரி, அதை பெருசா எடுத்துக்காதீங்க. மற்றபடி உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய நாள். அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். சேமிப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வரவு செலவு கொஞ்சம் கவனமா இருக்கணும். அலைச்சலும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இழுபறிக்கிற இந்த வேலையை கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு ஓரளவுக்கு சாதகம் உண்டுதான். ஸோ இதனால நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க, ஏதாவது முக்கியமா புதுசா ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க அப்படின்னா இன்னைக்கு தவிர்க்கணும். மற்றபடி பொதுவா சொல்லணும்னா சிம்மத்திற்கு சாதகம் உயர்வு தான். ஆனா பர்டிகுலரா ஒரு சில விஷயங்களை யோசிச்சு பண்ணுங்க, ஓகேங்களா? இதையடுத்து ஒட்டு மொத்தமா இந்த நாள்ல மதிப்பெண் அடிப்படையில சொன்னாக்க 100க்கு 100% சாதகம் தான்.